ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா லைவ்ல ஒரு சம்பவம் போச்சு. அதாவது இந்த வாரம் பார்த்தீங்கன்னா கேப்டனே இல்லாத வாரம். என்னையா சொல்கிறீங்க? கேப்டன் இருக்கும்போதே கேப்டனுக்கு வந்து அவ்வளோ டார்ச்சர், அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடை மேய்க்கிறதுக்கு ஒரு தனி திறமை வேணும். அதை இது வரைக்கும் சிறப்பாக பண்ணது பார்த்தீங்கன்னா Muthukumaran, Manjari, Deepak இப்படி சொல்லிட்டு போகலாம். ஆனால் அவங்களுக்கு சரியான கோல்லாம் வந்துச்சு. அதுலேயே முத்துக்குமரனுக்கு இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சாபக்கேடு மாதிரி தான் இருக்குது. ஆனால் Deepak தான் வந்து என்ன தான் பண்ணாலும் ஒரு பாராட்டை பிடிச்சிட்டார். Bigboss கிட்டே வாங்கிட்டார், விஜய் கிட்டே வாங்கினார். ஆனால் நம்ம Manjari வந்து செம்ம அடி வாங்கினாங்க. ஸோ இப்படின்னு இருக்கும்போது இந்த வீட்டுக்கு யார் வந்து கேப்டனாக வர போகிறாங்கன்னு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனால் வந்துட்டு இந்த வாரம் கேப்டனே இல்லாத வாரமாக தான் இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் டாஸ்க் இருந்தால் தானே கேப்டன் தேவைப்படுவாங்க. ஸோ டாஸ்க்கே இல்லையா, அப்போ என்ன அப்படின்னா ஃப்ரீஸ் டாஸ்க். ஸோ அதனால் வந்துட்டு இந்த வாரம் வந்துட்டு ஃப்ரீஸ் டாஸ்க்குன்றதுனால அப்படியே விட்டாங்க. சரி, இப்போ என்ன ஒரு விஷயம்னா, அப்போ கேப்டன் இல்லாத காரணத்தினால என்னென்ன ஆளை பிரிக்கிறதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளே பிரிச்சுக்கிறாங்க. அப்போ வந்து நம்ம Muthukumaran சூப்பரான ஒரு ஐடியா கொடுக்குறாரு. சரியான ஒரு ஐடியா என்னென்னா, ஸ்டோர் ரூம் இன்சார்ஜ் அப்படின்னு ஒருத்தர் நம்ம ஃபிக்ஸ் ஃபிக்ஸ் பண்ணுவோம் எப்பவுமே வாரம் வாரம். ஆனால் இந்த வாட்டி யார் அந்த பெல் அடிச்சோட ஃபஸ்ட்டு போகிறாங்களோ அவங்க தான் ஸ்டோர் ரூம் இன்சார்ஜ். உள்ளே இருக்கிற விஷயங்கள் அவங்க தான் வந்து பார்த்து கரெக்டாக இது பண்ணுவோம். சப்போஸ் அது அந்த மைக்குக்கு பேட்டரி இருந்துச்சுன்னா அவங்க தான் வந்து அதை கரெக்டாக வந்து கொடுக்கணும். அந்த டைம் வந்துட்டு அதெல்லாம் நான் பண்ண முடியாதுன்னு சொல்லக்கூடாது. இது வந்து சரியான ஒரு இதுவாக இருக்கும், நல்லாயிருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்போது எல்லாருமே வந்துட்டு சூப்பர் நல்ல ஐடியாவாக இருக்குது அப்படின்னு சொல்லி செமையாக வந்து பண்ணியிருந்தாங்க. அதேமாதிரி ஜாக்லினும் வந்துட்டு யாராவது ஒருத்தவங்க வந்து டெய்லி ஒரு கேப்டனாக இருந்தால், யார் இது வரைக்கும் கேப்டன் ஆகாமல் இருந்தாங்களோ அவங்க கேப்டன் ஆனால் நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான ஒரு ஐடியா கொடுத்தாங்க. நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி பிக் பாஸுமே வந்துட்டு யார் இது வரைக்கும் சமைக்கலையோ அவங்க வந்து சமைக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்துச்சு. அதே மாதிரி நாளைக்கு ஃப்ரீ டாஸ்க்கு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி Deepak, Manjari, ரயான், விஷால் இவங்களுடைய ஃபேமிலி வரப்போகிறாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து செம்ம எமோஷ்னலாக இருக்க போகுது. எனக்கு தெரிஞ்சு Manjari வந்து பயங்கர எமோஷ்னலாக இருப்பாங்க. ரயான் எப்படி தெரில. அதே மாதிரி வந்துட்டு vj Vishal கொஞ்சம் எமோஷ்னலாக இருப்பார். அதே மாதிரி அவங்க அம்மா அவங்க அப்பா சொல்லாமல் கொள்ளாமல் வந்திருக்கேன்னு மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ அவங்க அப்பா வந்தாருன்னா பயங்கரமாக இருக்கும். சரி பார்க்கலாம். ஸோ நீங்கள் உங்களோட கருத்து சொல்லுங்கள். யாரெல்லாம் இந்த ஃப்ரீ ஸ்டாஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? அதே மாதிரி முத்துவோட இந்த சூப்பரான ஒரு ஐடியா பற்றி என்ன நினைக்கிறீங்க? Jacqueline சூப்பராக சொல்லியிருக்காங்க, அதை பற்றி சொல்லுங்கள். மறக்காம கமெண்ட் சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.